என் உயிர்க்கினிய உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது அட்வென்ச்சர்ஸ் INDIA வழங்கும் நமது தந்தி தொலைக்காட்சியின் MAKKAL MUNNAL. நமது மண்ணும் மக்களும் நாள்தோறும் சந்திக்கின்ற எண்ணற்ற சிக்கல்களை பற்றி இங்கே அலசுவோம், ஆராய்வோம், தெளிவும் முடிவும் MAKKAL MUNNAL. சொல்வதை தெளிந்து சொல்வோம், செய்வதை துணிந்து செய்வோம் MAKKAL MUNNAL. எனது அன்பு உறவுகளே, இன்றைய விவாதத்தில் நாம் ஏதிலிகள், அகதிகளை பற்றி விவாதிக்க இருக்கிறோம். போரின் காரணமாகவோ அல்லது பேரழிவின் காரணமாகவோ சொந்த நாட்டில் வாழ முடியாமல் பிரிதொரு நாட்டிற்கு உயிர் பாதுகாப்பிற்காக தஞ்சம் புகுகிற மக்களை நாம் அகதிகளாக பார்க்கிறோம். அப்படி பர்மாவில் இருந்து, திபெத்திலிருந்து, பங்களாதேஷிலிருந்து, இலங்கையிலிருந்து நமது இன உறவுகள் தொடர்ச்சியாக இந்த மண்ணிற்கு அகதிகளாக இன்னும் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் இந்திய நாட்டில் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் எல்லோரும் சமமாக நடத்தப்படுகிறார்களா என்பதை பற்றி இங்கே விவாதிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பு இந்த காணொலியை காண்போம்.
சொந்த மண்ணில் வாழ முடியாத நெருக்கடியில் அந்த நாட்டை விட்டு வெளியேறி வேறொரு நாட்டில் தஞ்சம் அடைபவர்கள்தான் அகதிகள். போகும் இடம் தெரியாது, அந்த நாட்டின் இனமும் மொழியும் கூட தெரியாது. ஆனாலும் சொந்த மண்ணில் கிடைக்காத உயிர் உத்தரவாதம் அந்த வெளிநாட்டில் கிடைக்கும் என்கின்ற சர்வதேச விதிமுறைகள் உருவாக்கப்பட்டிருப்பது ஆறுதலான ஒன்று. கடந்த ஆண்டு மட்டும் 8.6 மில்லியன் மக்கள் அகதிகளாகியிருக்கிறார்கள். இது உலகம் முழுவதுமான கணக்கு. மொத்த அகதிகளில் 55% அகதிகள் ஆப்கானிஸ்தான், சோமாலியா, ஈராக் மற்றும் சிரியா ஆகிய நாடுகளிலிருந்துதான் விரட்டப்பட்டிருக்கிறார்கள். கடந்த 30 ஆண்டுகளில் முதல் இடத்தில் அதிக அளவு அகதிகளை ஆப்கானிஸ்தான் வெளியேற்றியிருக்கிறது. இரண்டாம் இடத்தில் சோமாலியா. இவர்களுக்கு சற்றும் குறைவில்லாத வகையில் நம் அருகில் இருக்கும் இலங்கை தமிழ் அகதிகள் அந்த நாட்டை விட்டு வெளியேறி வருகிறார்கள்.
அங்கு கடந்த 60 ஆண்டு காலம் இனப்பிரச்சனை இருந்து வருகிறது. அதனாலேயே தனிநாடு கேட்கும் போராட்டமும் நீடித்தது. முதல் 30 ஆண்டு காலம் அமைதி வழியில் போராடிய போதும், கடந்த 30 ஆண்டுகளாய் ஆயுத போராட்டத்தின் போதும் இன அழிப்பின் காரணமாக இவர்கள் அகதிகளாக வெளியேறி வருகிறார்கள். இப்போது போர் முடிவுக்கு வந்துவிட்டது. தீவிரவாதத்தை ஒழித்துவிட்டு அமைதியை ஏற்படுத்தியிருக்கிறோம் என்று சிங்கள அரசு பறைசாற்றிக் கொண்டிருக்கும் வேளையிலும் தமிழ் அகதிகள் திசைக்கொரு பறவையாக உயிரை பணயம் வைத்து சிதறிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்படியாக சிதறி தப்பிப் பிழைத்து வரும் ஈழ மண்ணின் அகதிகள் இங்கே அடைக்கலம் தேடி INDIA வருகிறார்கள். இந்த அகதி உறவுகள் பல நூறு மைல்கள் கடலில் சாதாரண படகிலேயே கடந்து சென்று எங்கோ ஒரு தூர தேச நாடான ஆஸ்திரேலியாவிற்கும் இன்னும் பிற நாடுகளுக்கும் தஞ்சமடைகிறார்கள் என்றால், மரணத்திற்கு துணிந்து செல்கிறார்கள் என்றால், மத்திய மாநில அரசுகள் என்னென்ன உரிமைகளை கொடுத்து வருகிறது என்பதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கம்.
அரங்கத்திற்கு வந்து விவாதத்தில் பங்கேற்று நம்மோடு தமது மேலான கருத்துக்களை பதிவு செய்ய வந்திருக்கிற பெருமக்கள், பெருமதிப்பிற்குரிய அண்ணன் AVADI KUMAR அவர்கள், தலைமை கழக பேச்சாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பெருமதிப்பிற்குரிய அம்மையார் VIJAYADARANI அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் கட்சி. பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ANTHARIDASS அவர்கள், மாநில தொழிற்சங்க பிரிவு செயலாளர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். பெருமதிப்பிற்குரிய ஐயா ஜெயக்குமார் அவர்கள், ஆஸ்திரேலிய குடியுரிமை பெற்ற தமிழர், குடிவரைவு சட்ட நிபுணர். ஐயா ஜெயக்குமார் ஐயா, நீங்க சொல்லுங்க, நீங்க இன்னொரு நாட்டிலிருந்து ஆஸ்திரேலியாவிற்கு ஏதிலியா போய் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு குடிமகன். இப்போ ஆஸ்திரேலியா நமது மக்களை வந்து, தமிழ் மக்களை குறிப்பா ஏதிலிகளா ஏற்க மாட்டோம்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்ன? இந்த நிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
INDIA வில் இருந்து அதிக பேர் வந்து சட்டவிரோதமாக போட்டில் வந்து ஆஸ்திரேலியா செல்வதை தான் தடுக்கிறாங்க. சட்டத்தை மாற்றி வச்சிருக்காங்க, அதை தடுக்கணுன்ற ஒரு கட்டத்தில். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அகதிகள் வந்து இந்திய நாடு அவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யவில்லை, செய்ய மறுக்கிறார்கள். அவர்களுடைய தாய்நாடா, ரெண்டாவது தாய்நாடாக இருக்கக்கூடிய INDIA அவர்களுக்கு எந்த விதமான பலனும் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. அந்த ஒரு காரணத்தினால்தான் கிட்டத்தட்ட 20,000 பேர் ஆஸ்திரேலியாவுக்கு படகு மூலம் கடந்த ஒரு 3-4 ஆண்டுகளாக சென்று கொண்டிருந்திருக்கிறார்கள். அதில் கிட்டத்தட்ட ஒரு 6,000 பேர் நடுக்கடலிலே மூழ்கி இறந்து உள்ளார்கள்.
ஸோ இந்த புள்ளி விவரத்தை எந்த நாடு அரசாங்கமும் இதுவரை வெளியிடாது, வெளியிடக்கூடாது என்பதுதான் அவங்களுடைய நோக்கம். இது ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தி தான்.
புரியுது, புரியுது. இதுக்கு வேற என்ன மாற்று வழி என்ன இருக்கு?
இதுக்கு மாற்று வழி இந்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கமும் அவர் முதலில் குடியுறவு சட்டத்திட்டங்களை திருத்த வேண்டும். அதாவது இந்திய அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா, நீங்க பார்த்தீங்கன்னா உலகத்தில் அதிகமாக அகதிகள் இருக்கக்கூடிய நாடு INDIA நாடு. கிட்டத்தட்ட 3 கோடியிலிருந்து 4 கோடி பேர் அகதிகள் இங்கே இருக்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் அந்த புள்ளி விவரத்தை சொல்வதே இல்லை. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பங்களாதேசிக்காரர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். இலங்கை, பங்களாதேஷி, பாகிஸ்தானி, திபெத்தியன்ஸ், பல நாட்டுக்காரர்கள் இருக்காங்க இங்க. அவங்களுக்கு எந்த விதமான உதவியும் கிடையாது. ஆனா பங்களாதேஷ்ல இருந்து வந்தாங்கன்னா அவங்க சுதந்திரமாக இங்க வந்து உலாவலாம். ஆனா இலங்கையிலிருந்து வரவங்க மட்டும்தான் இங்க வந்து முகாமில் அடைக்கப்படுறாங்க. அது ஒரு பெரிய வந்து துரதிருஷ்டவசமானது. இந்திய குடியுறவு சட்டம் சரியாக திருத்தி அமைக்கப்படவில்லை. INDIA வில் எமிகிரேஷன், அதாவது குடியுறவுக்கு என்று தனியாக போர்ட்போலியோ அமைச்சகம் இல்லை. ஒரு 4 கோடி பேருக்கு மேல் சட்டவிரோதம் இருக்கக்கூடிய இந்த ஊர்ல ஒரு அமைச்சகம் இல்லை. அதுக்கான எந்த ஒரு புள்ளிவிவரமும் இல்லை. அது திட்டமிட்டு மறைக்கிறாங்க. அது BJP அரசாங்கமாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, கடந்த 20 ஆண்டுகளாக அவர்களுக்கு தெரியும். இது ஒரு பெரிய, நான் நினைக்கிறேன் INDIA வில் வந்து முதன் முதலாக இந்திய குடியரசு சட்டத்தை பற்றி பேசக்கூடிய முதல் விவாத மேடையே இதாக தான் இருக்கும். இதை தவிர அதிர்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த முகாமில் இந்திய குடியுரிமை பெற்ற பல பேர் இருக்காங்க. அதுதான் பெரிய அதிர்ச்சியான செய்தி. காரணம் என்னன்னா, அந்த முகாமில் உள்ள பெண்களை வெளியே உள்ள இந்தியன் தமிழ் வந்து கல்யாணம் பண்ண பிறகு அந்த முகாமை விட்டு நாங்கள் அனுப்ப இயலாது என்று இந்த ஊர் சட்டம் சொல்லுது. அதன் காரணமாக அகதியே இல்லாத இந்திய குடியுரிமை பெற்ற ஒருத்தர் அந்த அகதி முகாமில் இருக்காரு. இதுக்கு பலவிதமான சான்றுகள் இருக்கின்றன. இதை விட ஒரு கேவலமான ஒரு சம்பவம் உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. சொந்த தாய்நாட்டில் உள்ளவன் அகதி முகாமில் இருக்கிறாங்க.
நன்றி, நன்றி. என்ன நீங்க சொல்லுங்க, இங்கே வெளிநாட்டிலிருந்து வருகிற ஏதிலிகள் எல்லோரும் சமமா நடத்தப்படுறது இல்ல. பங்களாதேஷ்லிருந்து வந்தவங்களுக்கு ஒரு பார்வையும், திபெத்திலிருந்து வந்தவங்களுக்கு ஒரு சலுகையும், குறிப்பா இலங்கையிலிருந்து வந்திருக்கிற ஈழத்தமிழ் உறவுகளுக்கு ஒரு நிலையும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதை ஐயா ஜெயக்குமார் ஐயாவும் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது கொதிக்கின்ற நெஞ்சத்தோடு, குமரி அழும் கண்ணீரோடு, வதைக்கின்ற முள்வேலியிலே இலங்கையிலே எந்த விதமான சித்திரவதைகளை தமிழர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதைவிட அதிகமாக தமிழகத்திலே இருக்கின்ற அகதிகள் முகாம்களிலே இன்றைக்கு சித்திரவதைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
56ஆம் ஆண்டு என்றைக்கு நாம் மொழி வழியாக பிரிந்தோமோ அன்றைக்கே விழி வழியாக வேறுபாடுகள் ஊடறுக்க ஆரம்பித்து விட்டன. வழக்கறிஞர் ஜெயக்குமார் ஒன்றை சரியாக சொன்னார். வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கின்ற அகதிகள் ஒரு மாதிரியாகவும் ஈழத்தமிழர்கள் ஒரு மாதிரியாகவும் நடத்தப்படுகிறார்கள் என்று சொன்னார்கள். அதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், அவர்களுக்கு குடியுரிமை குறித்த ஒரே காரணத்திற்காக வாக்கு வங்கி அரசியலை மையமாக வைத்துவிட்டு ஒரு வாக்காளர் தான் சொன்னார், ஒரு வெறும் புள்ளியை பெரும் புள்ளியாக்குவதற்காக நான் கைவிரலிலே கரும்புள்ளியை வைத்துக் கொண்டேன் என்று சொன்னார்கள். ஆக வாக்கு வங்கி அரசியலுக்காகவே இன்றைக்கு அங்கே ஒரு விதமாகவும் இங்கே ஒரு விதமாகவும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திபெத்திலே இன்றைக்கு 1,50,000 பேர் இன்றைக்கு நேற்றைக்கல்ல, நேரு காலத்திலே இருந்து இன்றைக்கு அகதிகளாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கப்படுகிறது, அவர்களுக்கு என்று ஷெல்டர், அதாவது வீடுகள் கொடுக்கப்படுகிறது, மறைவிடங்கள் கொடுக்கப்படுகிறது, அவர்களுக்கு என்று வங்கியிலே லோன் கொடுக்கப்படுகிறது. ஏன் இங்கே இருக்கின்ற மருத்துவக் கல்லூரிகளே அவர்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்து அவர்களுக்கு சீட்டும் கொடுக்கப்படுகிறது. பொறியியல் கல்லூரியிலே கூட மாணவர்கள் சேர்வதற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. ஆனால் இப்படி தமிழர்களை பொறுத்தவரை இன்றைக்கு ஆக்கப்படுவதில்லை. இன்னொரு காலத்துல கம்பேரிட்டிவா நம்ம சொல்லணும்னு சொன்னா, மலேசியால ஒரு கட்டத்துல இருந்து தேயிலை தோட்டங்கள் அந்த நாட்டுக்குள்ளே அகதிகளாகப்பட்டார்கள் மலேசிய நாட்டுல. அப்ப காசிநாதன் ஒரு கவிஞர் தான் சொன்னா, தமிழன் இவன் நட்ட மரங்கள் நிமிர்ந்து விட்டன, நடும்பொழுது குனிந்தவன் இன்னும் நிமிரவே இல்லைன்னு சொன்னான் மலேசிய நாட்டுல. தமிழகத்தில் 112 முகாம்கள் இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் காலத்திலே அதற்கு ஓரளவுக்கு விடிவு காலம் ஏற்பட்டது. அதற்கென்று தனியாக நிதி ஒதுக்கினார்கள். அவர்களுக்கென்று வீடுகள் கட்டப்பட்டன, பாதைகள் போடப்பட்டது, தெருவிளக்குகள் போடப்பட்டன. ஆனால் அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பொழுது மண்டப முகாமிற்கு நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் வெறும் தார் சாலை மாத்திரம்தான் போடப்பட்டதே தவிர அங்கே இருக்கின்ற அகதிகளுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தருவதற்கு இடையிலே நிறுத்தப்பட்டது. ஆகவே மாற்றாம் தாய் மனப்பையோடும் பான்மையோடு தான் இன்றைக்கு இங்கே இருக்கின்ற தமிழகத்திலே இருக்கின்ற 112 முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலேயும் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பூந்தமல்லியிலே இருக்கின்ற அந்த சிறப்பு முகாமும் செங்கல்பட்டிலே இருக்கின்ற சிறப்பு முகாமும் சிறைச்சாலையை விட சித்திரவதை சாலை என்கின்ற அளவிற்கு கொடுமையாக நடத்தப்பட்டிருக்கிறார்கள். இதை கண்டித்துதான் நாங்கள் எங்கள் ஊருக்கே போகிறோம். இவர்கள் வழக்கையும் போடுவதில்லை, அந்த வழக்கை விசாரணையும் செய்வதில்லை, அந்த வழக்குக்கு உண்டான தண்டனையும் தருவதில்லை. ஆனால் எங்களை சித்திரவதை கூடத்திலே அடைத்திருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் செந்தூரன் என்கின்ற ஈழ அகதி கிட்டத்தட்ட ஒரு 25-30 நாட்களுக்கு தொடர்ந்து உண்ணாவிரதம் இருந்தார். ஆனால் அவர்களை கூட இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கம் அவருடைய நாட்டிற்கு அவரோடு 3 பேரை சேர்ந்தவர்கள் அந்த நாட்டிற்கு அனுப்பிவிட வேண்டும், கட்டாயப்படுத்தி அனுப்பிவிட வேண்டும் என்கின்ற ஒரு பிரச்சனையை முன்வைத்தது. ஆகவே இன்றைக்கு ஒரு வெளிவேஷத்திற்காக ஓட்டு வங்கி அரசியலுக்காகத்தான் மத்திய அரசு இன்றைக்கு இதிலே பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனமாக ஒரு உண்மையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது.
நன்றி.